ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள் 17/9/2024 17/10/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள், செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், ராசியாதிபதியாக செவ்வாய் பகவான் வராரு. உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்திருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் தான். ஆனால் உங்களுடைய ராசியை வந்து உங்களுடைய 2க்கும் 5க்கும் உடையவரும் கிரகங்களில் வந்து சுப கிரகமாக சொல்லக்கூடிய முழு சுபகிரகமாக சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். அப்போ எந்த அளவு பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு சமாளித்து வெளிவருவீர்கள் அப்படிங்கிறது தான் இதற்கு முதல்ல அடித்தளமாக சொல்லக்கூடியது. கௌரவக்குறை எதுவும் ஏற்படாது. தன்னம்பிக்கை வந்து கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ரிஷபராசி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் கை கூடி வரும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறார். அப்போ முயற்சிகள் அனைத்தும் நல்ல பேரையும் புகழையும் வெற்றியையும் ஏற்படுத்தி தரக்கூடிய விசேஷமாக இருக்கும். விசேஷமான ஒரு முயற்சிகள் அனைத்தும் விசேஷமாக நல்லாயிருக்கும். சிறு தூர பயணம், சின்னதாக வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு பயணம் செய்து அந்த பயணத்தினால் மிகப்பெரிய அளப்பரிய மேன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பும் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இருக்குது. உங்களுடைய இளைய சகோதரன்னு சொல்லக்கூடிய தம்பி தங்கைகள் இவங்களாலையும் வந்து ஒரு நல்ல உதவியும், அவங்களால வந்து உங்களுக்கு ஒரு நல்ல உதவி, உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து ஆதாயமாக வந்து அவங்க வந்து செயல்படக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. குருவோட சிறப்பு அப்படிங்கிறது வந்து இதுதான். அவர் வந்து எங்கே இருந்தாலும் சரிதான், அதை வந்து கொஞ்சம் நல்லா மேன்மையாக செய்வார். அதே நேரத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கார் அப்படிங்கிறதால மறைமுகமாக உங்களை வந்து செயல்பட வைப்பார். அதே நீங்கள் வேலையாக வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வேலையாக வச்சுருக்கீங்கன்னா என்ன, இப்போ மறைஞ்சி போகிற, இப்போ ஒரு திருட்டு பொருளை கண்டுபிடிக்கிறது, இப்போ இதுலேயே வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்னு சொல்லக்கூடிய போலீஸில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, போலீஸ்காரங்களாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு திருட்டு பொருளை கண்டுபிடிக்கிறது, ஒரு திருடனை கண்டுபிடிக்கிறது, மறைந்திருந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், மறைவாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் உங்களுடைய பராக்கிரமத்தாலையும் கண்டுபிடிக்கிறது. அப்போ அடுத்தவங்களால் செய்ய முடியாத ஒரு வேலையை வந்து நீங்கள் இதே மாதிரி வேலையில் இருந்தீங்கன்னா செஞ்சு அதில் வந்து ஒரு பேரும் புகழும் ஏற்படும். அப்போ மறைந்து இருக்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மறைந்து இருக்கிறத கண்டுபிடிக்கிற விஷயம். இப்போ இதில் டாக்டராக இருக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேரால் கண்டுபிடிக்க முடியாத இந்த வியாதி தான் சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாத வியாதிகளை வந்து ரொம்ப பட்டுன்னு வந்து உங்களால் வந்து அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அதை வந்து செய்யக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும் நிறைய பேருக்கும். அந்த வேலையே இதை போன்று ஒரு மறைந்திருந்து செய்யக்கூடிய வேலை, இந்த எழுத்து சம்பந்தமான விஷயம், டாக்குமெண்ட்டு, மறைமுகமான டாக்குமெண்ட்டு, இப்போ இதே மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அதெல்லாம் வந்து அந்த எழுத்தினுடைய சொல்லோட வடிவம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, சொல்லோட வடிவங்கிறத அந்த அர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அர்த்தத்தை வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறது, இதை போன்ற ஒரு அமைப்பெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அது அந்த இதில் வந்து அந்த துறையில் வேலை செய்கிறவங்களா இருக்குன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வீடு, மனை, செங்கல், இதை போன்ற விஷயங்கள்ல இருக்கிறவங்க, உணவு சார்ந்த தயாரிப்பு நிறுவனம், இதே போல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதில் வந்து ஒரு புதிய முயற்சியை ஈடுபடுவாங்க. புது முயற்சியில் வந்து ஈடுபட்டு அதிலெல்லாம் வந்து புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு. அதில் என்னங்க புதுசாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் கிடையாது, அதை கண்டுபிடிக்க முடியும். ஒரு உணவு பதார்த்தத்தையே வந்து புதிய முறைகள் வந்து செய்கிறது, புதுசாக வந்து அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம், புதுசாக வந்து எல்லாமே வந்து ஆரம்பத்தில் இல்லாத ஒரு விஷயம்லாம் இன்றைக்கி நிறையா இருக்கு இல்லையா, அதே போல் விஷயங்கள்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். செங்கல்லில் வந்து எவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டு போச்சு. அதேமாதிரி செங்கல்லில் வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு இதே போல் இதை செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து இருக்கும். நெருப்பு சம்பந்தமான விஷயங்களில், பூமி சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து அதிகப்படியான வருவாயை ஈட்டக்கூடிய அமைப்பை வந்து இந்த ராசியாதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்து இருக்கிறதால வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து அதிகப்படியான லாப மேன்மைகள் கிடைக்கும். அப்போ லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இதன் மூலியமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் வந்து இருக்கார். அர்த்தாஷ்டம சனி. சனிக்கிழமையில வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனியாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய இடர்பாடுகள் இன்னல்களிலிருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை காத்துக்கொள்ளலாம்.
ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு, சுக குறைபாடு வந்து ஏற்பட்டு அதனால் செலவு செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அம்மாவினுடைய ஆரோக்கியம், அவங்களுக்கான ஒரு செலவினங்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வீடு, வண்டி வாகனங்கள் இதனால் வந்து பராமரிப்பு செலவெல்லாம் இதில் வந்து நிறையா ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. தொழிலில் வந்து ஒரு மந்தத்தனம் இருக்கும், கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாத ஒரு அமைப்பு நிறையா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். தொழில் செய்யுங்க வேலை அப்படின்னாலும் நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காது, ஒரு பாராட்டு கிடைக்காது. இதை போல் விஷயமா எடுத்துக்கலாம். மறைமுகமான எதிரிகள், இன்னார் தான் எதிரின்னு தெரியாமலே யாரா இதை செஞ்சாங்க அப்படின்னு தெரியாமலே வந்து நிறையா நம்ம வந்து குழம்புறோம் இல்லையா? அதே போல் வந்து மறைமுகமான எதிரிகள் வந்து ஏற்படக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேருக்கு கடன் படக்கூடிய அமைப்பு, கடன்பட்டு ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். நோய் தொந்தரவு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இதை வந்து எடுத்துக்கணும். இருந்தாலும் பெருசாக பாதிக்காது. ஏன்னா வக்ர சனி இல்லையா, பெருசாக பாதிக்காது. இதுதான் இங்கே சொல்லக்கூடியது. முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது, வக்ர சனி வந்து பெரிய அளவில் பாதிக்க மாட்டார் அப்படின்னாலும் அவருடைய பாதிப்பு வந்து பெருசாக நம்மளை பாதிக்காமல் தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை வழிபட அவரால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ரொம்ப சலிப்பாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு சுத்தமாகவே இருக்க மாட்டோம். ஒரு ஆரோக்கிய குறைவு, தூய்மை இல்லாத ஒரு நிலை, சரியாக நம்மளால் குளிக்க முடியாது, ஏதோ ஒன்று நம்ம வந்து ஒரு நீட்டாகவே இருக்க முடியாது. சட்டை வந்து உடனே அழுக்காயிடும். நம்ம போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சட்டை அழுக்காயிடும். ஏற்கனவே கடன் நிறையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக தொல்லை கொடுக்கும். புதிய கடன் ஏற்படுறதுங்கிறது வேற, பழைய கடன்கள் அதிகமாக இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு வந்து தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அசிங்கம், அவமானம் அதெல்லாம் வந்து சந்திச்சிருவோமோ, அசிங்கப்பட்டுருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம்லாம் அச்சம்லாம் மனசில் ஏற்பட்டு போகும். மனக்கவலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் வக்ரத்தில் இருக்கார் அப்படிங்கிறதால அவரால் பாதிப்பு இருக்காது. ஆனால் அந்த பாதிப்பை வந்து நம்ம உணர முடியும். எதையும் வந்து அவர் வந்து பெருசாக வந்து செஞ்சிருவாரா அப்படின்னா, நம்மளை அடித்து நம்ம வேறு மாதிரி ஆகிட்டோம் அப்படின்னா அது வந்து வேற. அந்த வலியை தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்பாங்க, அதே போல் தெளிய வைத்து தெளிய வைத்து அடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இதை எடுக்கணும். அதுதான் வந்து இருக்கும். அப்போ ஒரே நேரத்தில் வந்து முடிவுக்கு வருமா அப்படின்னா முடிவுக்கு வராது. ஏதோ ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வயது, நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை, இதை போன்ற அமைப்பெல்லாம் வச்சு இருக்கும். நிறையா பேரோட குழந்தைகள் அவங்களுடைய ஆசைகளை எண்ணங்களை ஈடேற்றுவதற்காக ரொம்ப பெருசாக வந்து போராடணும். அவங்க ரொம்ப அடமண்ட்டாக பிடிவாதமாக இருப்பாங்க. அது வயதுக்கு தகுந்த மாதிரியே இருக்கும். ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. பிடித்தால் பிடித்த பிடி, உடும்பு பிடி அப்படிம்பாங்களா, அது மாதிரி உடும்பு பிடியாகவே இருப்பாங்க. கொஞ்சம் பெருசாக பெரியவங்களாக இருக்காங்கன்னா அவங்களோட கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். படிக்கும் இடத்துல வந்து படிக்கிறாங்க, ஒரு 10வது 12வது காலேஜில் இது மாதிரிலாம் படிக்கிறாங்கன்னா படிக்கிற இடத்துல இருந்து அவங்கள பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இதில் வந்து பிரச்சனை ஏற்படுவதற்கும் சொத்துக்கள் கைவிட்டு போகும் அமைப்பும் ஒரு சில பேருக்கு இருக்கும். கைவிட்டு போகும் அல்லது வந்து ஏமாற்றப்படலாம். அதனால் வந்து பெருசாக பூர்வீகமோ பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்திலேயோ குழந்தைகள் சார்ந்தோ பெயர் புகழுக்காக ஆசைப்பட்டோ வேறு எந்த விதத்துலையும் பேராசைப்பட வேணாம். ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. என் குழந்தைக்கு நான் இதை செஞ்சிருவேன் ஏதோ சொல்லுவாங்கள்ல, தேவையில்லாமல் நம்முடைய டாம்பிகத்தை காட்டுவதற்காக நம்முடைய குழந்தைய வந்து தேவையில்லாமல் வந்து 10 வயசுலேயே 15 வயசுலேயே பைக் வாங்கி தர்றது, இதெல்லாம் இன்றைக்கி நிறையா இருக்குது. ஸ்கூலுக்கு போகும்போதே ஸ்கூட்டர் பைக்கு இதெல்லாம் வாங்கி தர்றது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடும். அதனால் வந்து அதெல்லாம் தவிர்த்துடுங்க. இப்போ இதை தான் நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ அவங்களுடைய ஆசைகளை தாண்டி அதை நம்ம செஞ்சு தருவோங்கிற எண்ணம் கூட நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதெல்லாம் தவிர்ப்பது மிக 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 நல்லது. அவங்க எதை நோக்கி அவங்களுடைய எண்ணம் இருக்குது, ஆசை இருக்குது அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்க்கணும். நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அதை வந்து நீங்களும் வந்து ஆமாம்மா கரெக்டு, பையன் இப்போ அனுபவிக்காமல் எப்போ அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதில் வந்து சங்கடங்களை நிறையா சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். குலதெய்வ வழிபாடு வந்து சிறப்பு தரும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு மிக அருமையான சிறப்பான ஒரு விஷயத்தை தரும். அந்த குலதெய்வ வழிபாடை வந்து நீங்கள் விரிவாக செய்யுங்க. அதை வந்து விரிவாக செய்கிறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அதை செய்யணும், இதை செய்யணும், சாமிக்கு வந்து வஸ்திரம் சாத்தணும், அபிஷேகம் நிறையா செய்யணும், பொங்கல் வைக்கணும், கிடா வெட்டணும், நிறையா நம்ம பங்காளிகள்லாம் கூட்டு போகணும். இப்போ இதெல்லாம் வந்து விரிவாக செய்யுங்க. இந்த விரிவாக செய்யும் போது இந்த குலதெய்வருடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அதுதான் சொல்கிறோம். அப்போ எதை செய்தால் நன்மை கிடைக்குமோ அதை வந்து நம்ம செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதே போல் விஷயங்கள் வரும்போது என்ன செய்யணும், நம்மளுக்கு வரக்கூடிய கூட்டாளிகள், வாழ்க்கை துணை, இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நமக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் வந்து இப்போ அவங்களும் வந்து பக்கத்தில் நின்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய ஆதரவை தருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ஒற்றுமையும் சந்தோஷமும் ரொம்ப பலமாக இருக்கும், மேலோங்கி நிற்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து என்ன செய்யணும், உங்களுடைய வாழ்க்கை துணை, கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் ரொம்ப நல்லபடியாக உங்களை வந்து வழி நடத்துவாங்க.
அப்போ இந்த விஷயம்லாம் வந்து சிறப்பாக மாறணும் அப்படின்னா, இன்னும் சிறப்பாக மாறணும்னா குலதெய்வ வழிபாடு, சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நாம் வந்து வழிபடுவதும் ரொம்ப நல்ல விஷயத்தை கொடுக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய விஷயம் வந்து ராசியாதிபதியே 8ஆம் இடத்தில் இருக்கார் முதல்லயே சொல்லிடுறேன். ஒரு விபரீத ராஜயோகம்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதியே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியாகவும் அவரே தான் வராரு. அப்போ 6 குடையவன் 8க்கு போகும்போது ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். சொத்துக்கள் சேர்வதற்கான அமைப்பு, மறைமுகமான சொத்துக்கள் அல்லது இன்சூரன்ஸ் பணம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பணம், எதிர்பார்க்காத நிலங்கள், இதை போன்ற விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். நல்லது மட்டுமே நம்ம வந்து எதிர்பார்க்கறது அப்படிங்கிறத தாண்டி காவல்துறையில் வேலை செய்கிறவங்கள பற்றி நான் சொல்லிக்கிறேன், டாக்டருக்கு அவங்களுக்கு பற்றியும் சொல்லிக்கிறேன். அப்போ இதே இடத்துல வந்து காவல்துறையிலையோ இல்லை வேறு ஏதாச்சும் இதே மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை செய்யாமல் இது சம்மந்தமான வேறு எந்த தொழிலில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் இதே லெவலில் காவல்துறை சார்ந்தோ அல்லது மருத்துவத்துறை சார்ந்தோ அவங்களால் சிறிது சங்கடங்களை நம்ம அனுபவிப்போம். மருத்துவத்துறைனா முதல்ல வந்து நம்ம சொல்லுவோம் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அப்போ மருத்துவமனைக்கு போனோம்னா அவங்களால வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில குணங்கள் உண்டு. நம்ம வெளியில் போகிறோம், நம்மளுடைய நடவடிக்கைகளின் காரணமாக, நம்மளுடைய குழந்தைகள் நடவடிக்கை காரணமாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காவல்துறையுடைய கண்டிப்புக்கோ அல்லது வந்து அவர்களால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையோ அல்லது அபராதத்தையோ கட்ட வேண்டிய ஒரு சூழல் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ எந்த நிலைமையில் இருந்தாலும் இது அனைத்தையும் சமாளித்து கொண்டு மேலே வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு முதல்லயே சொல்லிடுறோம். எல்லா கிரகங்களும் எல்லாத்தையும் தரும். அவங்கவுங்க எந்தெந்த இடத்துல என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அப்போ 11ஆம் இடத்தில் சூரியன் இருக்கார், புதனும் வலுத்து இருக்கார். அப்போ அதே அரசாங்கம், அரசு சார்ந்த வகையில் அப்பா, அப்பா வழி உறவுகள், தாய் மாமன், மாமன், மூத்த சகோதரர்கள் இவர்கள் மூலியமாக ஒரு ஆதாயமும் அவர்களுடைய நல் ஆதரவும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து சின்ன வயசுக்காரங்களாக இருக்கிறீங்க, ஒரு நடு பருவத்தில் இருக்கீங்கன்னா அப்பாவுக்கு யோகம் வரும், அண்ணனுக்கு யோகம் வரும். அண்ணனுக்கோ அப்பாவுக்கோ அரசு சார்ந்த வகையில் வேலையில் கிடைக்கிறதுக்கோ படிக்கிறதுக்கோ அதே போல் அமைப்பெல்லாம் வந்து ஒரு சில விருச்சக ராசிக்காரர்களுடைய சகோதரர்களுக்கு தந்தைக்கு கிடைக்கும். அப்பாவுக்கு வந்து வேலை கிடைக்கலாம், அரசாங்க வேலை. அண்ணனுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கலாம், தாய் மாமனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம், அல்லது தாய் மாமன் உதவி செய்யலாம், இல்லை தாய் மாமன் இந்த நிலைமைக்கு போகிறதுக்கு அப்பா உதவி செய்யலாம். இதை போன்ற அமைப்பெல்லாம். அப்போ வந்து அவங்களோட வயதை பொறுத்து சிறு குழந்தையாக இருக்கிறாங்க, அவங்க அப்பாவுக்கு வந்து இது கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து நல்ல ஒரு பருவத்தில் இருக்கிறீங்க, உங்கள் மூத்த அண்ணா இருக்காருன்னா அவங்க அண்ணனுக்கு வந்து படிக்கிறதுக்காகவோ வேலைக்காகவோ ஏதோ அரசு கல்லூரியில் வந்து வேலை கிடைக்கலாம், படிக்கலாம். இதை போன்ற அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும்.
மாமா, மாமா வழி உறவுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லபடியாக நம்மளுக்கு வந்து ஆதாயம் தரக்கூடிய வகையில் வந்து அந்த உறவுலாம் அமையும். ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் வயதானவர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆன்மீக நாட்டம், கோயிலுக்கு போகணும், இதேமாதிரி இந்த இதுக்கெல்லாம் போகணும், வயசாயிடுச்சு, இதற்கப்புறம் நம்ம எப்போ போகிறோம், ஒரு ஆன்மீக சுற்றுலா, ஸ்தல யாத்திரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு காசி போகணும், ராமேஸ்வரம் போகணும், குருசாமி கோயிலுக்கு போகணும், இதை போன்ற ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அங்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படக்கூடிய அமைப்பு வந்து நிறையா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவு, இவங்களுக்கான ஒரு சுப செலவுகள் ஏற்படலாம். அல்லது அவர்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை நீங்கள் வாங்கி தரத்துக்கு சந்தர்ப்பம் கூடி வரலாம். இல்லைன்னா வந்து அவங்க புடிவாதமாக இருந்து இதை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் செலவு செய்யக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா பார்த்தோம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் கிட்டத்தட்ட 75% மிக நல்ல மேன்மையான விஷயமாகவே சொல்லணும். அப்போ 25% எது அப்படின்னா சனீஸ்வர பகவான் தரக்கூடிய சில சங்கடங்கள், குழந்தைகள், பூர்வீகம், இது சம்பந்தமான விஷயம் இதுதான். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சரியாக முடிவு எடுத்துட்டோம், இல்லை வந்து பெருசாக பேராசைப்படாமல் நாம் வந்து இருந்துட்டோம் அப்படின்னாலே இந்த 25% குறைந்து 75% மேன்மையான நன்மையான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். விருச்சக ராசிக்காரங்க மேன்மை தான். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.